பழனிசாமி தலைமையிலான கூட்டணி உறுதியாக இந்த காலகட்டத்தில் அதுவும் திரு விஜய் அவர்களுடைய அரசியல் பிரவேசத்துக்கு பிறகு மூன்றாவது இடத்துக்கு தான் செல்லும் இந்த போட்டி நானே நானே சொன்னது திமுக கூட்டணிக்கும் தாவேக்கா கூட்டணிக்கும் தான் இருக்கும் அவர் தலைமையில சரியான கூட்டணி அமைந்தால் அது கடுமையான போட்டியாக மெரிபா பன்னீர் சோடா ஹை ட்ரஸ்ட் மெரிபா கூட்டணி அமைந்தால் ஏதோ தனிப்பட்ட விருப்ப பழனிசாமி அவருடைய கேண்டிடேச்சர் இருபத்தி ஒன்றுலயும் தோத்து போயிடுன்னு அப்ப என்ன அணுகினவங்கள்ட்ட நான் சொன்னேன் அரசியல் அனுபவம் வாய்ந்தவர்கள் திமுகவை எதிர்த்து நாங்கெல்லாம் ஒரு அணியில வரணும்னு சொன்னப்ப நான் அது நடக்காதுன்னு தெரியும் வயதில் பெரியவர்கள் அனுபவமிக்கவர்கள் சொல்றப்ப முயற்சி செய்யுங்கள்னு சொன்னேன் அப்பயும் நான் இதே கருத்து தான் சொல்றேன் எழுதி கொடுத்திருக்காரு நான் சும்மா வார்த்தைக்கு சொல்லலை அமித்ஷா அவர்களுக்கு அப்பொழுது என்னை சந்தித்த கிஷன் ரெட்டி அவர்களிடம் நான் ரிட்டனாவே கொடுத்திருக்கேன் அப்ப நான் சொன்னது நீங்க வந்து பழனிசாமி முதலமைச்சர் கேட்டா நம்மால் வெற்றி பெற முடியாது நாங்கள் உங்க கூட வந்தாலும் நூறு தொகுதிகள் வென்றால் வெற்றி பெற முடியும் இன்றைக்கு இந்த ஐந்து ஆண்டுகளில் பழனிச்சாவின் செயல்பாடுகள் அவருடைய ஒரு கட்சி தலைவரா ஒரு பொதுச் செயலாளராக அவருடைய தவறான செயல்பாடுகள் யாரை பார்த்தாலும் பயம் தலைமை பண்புனால யாரையும் எதிர்கொண்டு இப்போ கட்சியில் எந்த கட்சியில் பிரச்சனை இல்லாமல் இருக்கும் இப்போ அம்மா அவர்கள் சேவல் சின்னத்தில் நின்று தனியாக நின்றப்ப ஜானகி அம்மையார் அணியில் போட்டி போட்டவர்களை எல்லாம் சேர்த்துக்கொண்டு ஏ திரு அண்ணன் பன்னீர்செல்வம் ஜானகமானியை சேர்ந்தவர் தான் அவரை முதல்வராக அம்மா தனக்கு அப்புறம் அந்த ஆறு மாதம் ஸ்டாப் கேபிளாக வாங்குறாங்க அப்போ ஜாதேங்கிற எண்ணம்லாம் இல்லாமல் தொண்ணூற்றி ஒன்றில் தேர்தலில் எல்லாருக்கும் வேட்பாளர்கள் ஆரம்ப வீரப்பன் அண்ணனையே கூப்பிட்டு அவருக்கு இணைப்பதிர்ச்சியாளர் பதவியெல்லாம் கொடுத்தாங்க இது போல அம்மாவை தாக்கி பேசியவர்கள் எத்தனையோ பேர் இப்போ கூட அங்கே இருக்காங்களே பழனிசாமி கூட வளர்மதி அக்கா அது மாதிரி மறைந்த எம் கே பாலன் இவன் அண்ணன் காளிமுத்து இவர்கள் எல்லாம் இது போட்டு பல பேர் அம்மாவிற்கு எதிராக இன்னும் தனிப்பட்ட முறையிலேயே அரசியலெல்லாம் தாண்டி தனிப்பட்ட முறையிலேயே பேசியவர்கள் கூட அதெல்லாம் அம்மா அவர்கள் புறந்தள்ளி விட்டு புரட்சி தலைவர் ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தன்னம்பிக்கையோடு அவர்களை எல்லாம் சேர்த்து கொண்டார் நான் என்ன நான் வந்து அதுக்காக தினகரன் சேர விரும்புகிறார் நீங்க அதை நினைச்சுருக்காதீங்க நான் பழனிசாமியோட சேர்வதற்கு வாய்ப்பே இல்லை துரோகத்தை அம்மா மக்கள் முன்னேற்ற ஏற்றுக்கொள்ள முடியாது அதுக்கு வாய்ப்பே இல்லை அதே நேரத்தில் மற்றவர்களை இப்ப அண்ணன் பன்னீர்செல்வமாக இருக்கலாம் சின்னமாக இருக்கலாம் செங்கோட்டையன் போன்றவர்கள் இப்ப நிறைய பேர் வெளில போனவங்க வந்து பழனிச்சாமி மேல உள்ள அதிருப்தி பழனிசாமி யாரையும் எடுத்தறிந்து பேசுறாரு அண்ணன் பன்னீர்செல்வத்தை காலம் கடந்து விட்டதுங்கிறாரு துரோகம் செய்தார் யார் துரோகம் செய்தாருங்கிறது உலகத்துக்கே தெரியும் அதனால சுயநலத்தோட அவர் வந்து கட்சி ஆட்சிக்கு வருதா இல்லைங்கிற பற்றி இல்லை அதிமுக பொதுச் செயலாளருங்கிற பேரோட தான் இருக்கணுங்கிற மாதிரி ஒரு தலைவருக்கு உள்ள தகுதியே இல்லாமல் செயல்படுகிறார் என்பதை எல்லோரும் சொல்றாரு அது நானும் அதை நினைக்கிறேன் அதனால் பழனிசாமி தலைமையிலான கூட்டணி உறுதியாக இந்த காலகட்டத்தில் அதுவும் திரு விஜய் அவர்களுடைய அரசியல் பிரவேசத்துக்கு பிறகு மூன்றாவது இடத்துக்கு தான் செல்லும் இந்த போட்டி நானே சொன்னது திமுக கூட்டணிக்கும் தாவேக்கா கூட்டணிக்கு தான் இருக்கும் புதிய கட்சி இவர் போய் அவர் கூட போறதுக்காக முடிவு செய்யவே இல்லை நான் யதார்த்தமா ஒரு குடிமகனா பார்த்து நீங்க கேள்வி கேட்கறதுனால நான் பை சொல்றேன் அது திமுக கூட்டணிக்கும் தாவேக்கா கூட்டணிக்கு தான் அவர் தலைமையில சரியான கூட்டணி அமைந்தால் அது கடுமையான போட்டியாக தாங்க நான் இப்போ என்ன சொன்னதுதான் பழனிசாமியுடைய செயல்பாடு அவர் அண்ணன் ஓபிஎஸ் கூட இருந்து அவர் ரொம்ப நாள் வெயிட் பண்ணது நிறைய பேர் அது தப்பாலாம் டிபேட்டில் பேசுறாங்க ஆறு மாதம் தேர்தல் இருக்கு இப்போ ரிசைன் பண்ணையே அதுக்கு முன்னாடியே ரிசைன் பண்ணி தான் என்ன இருக்கு ஏன்னா தேர்தல் வந்துட போகிறா இப்போ ஏதோ ஒரு தொகுதியில் கூட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருந்தார் அப்படி இல்லை அவர் பிஹெச் பாண்டியன் அவர்களுடைய மகன் பிஹெச் பாண்டியன் அவர்கள் அரசியலில் ஒரு பெரிய ஆளுமையாக இருந்தவர் அம்மா அவர்கள் பாராளுமன்ற குழு தலைவராகத்தான் இருந்தார் அது மாதிரி ரெண்டாயிரத்தி இருந்து மனோஜ் பாண்டியன் சட்டமன்ற உறுப்பினராக இருப்பவர் அம்மா அவர்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு வழக்கறிஞர் சட்டமன்ற உறுப்பினர் அவர் இப்பொழுது அண்ணன் பன்னீர்செல்வம் கூட இருந்தார் பொறுத்து பொறுத்து பார்த்தார் பழனிசாமியுடைய அந்த ஒரு அட்ராசியஸ் பிஹேவியர் அடாவடித்தரமான பேச்சுகள் நடவடிக்கை தலைமை பண்பு இல்லாததுனால அவர் அங்கே போனது எங்களுக்கெல்லாம் வருத்தம் அளிக்கிறது அதை பேர் சில கூட சில பேர் சொல்றாங்க நான் பார்த்து தொலைக்காட்சியில தட்டுற மாதிரி தட்டுறாரு அப்படின்ல அவரு போனதுக்கான காரணம் தெரியும்ல அவரை தடுத்து நிறுத்த எங்களால் முடியவில்லை அண்ணன் பன்னீர்செல்வத்தாலும் முடியாமல் இருந்திருக்கலாம் அதனால நாங்கள் போனாரு போனதுக்கான காரணம் வந்து அது எங்களுக்குலாம் அது ரொம்ப வருத்தம் அளிக்கிற விஷயம்தான் எப்படி அன் பாஜா பாஜக போனப்போ அதான சொன்னேன் எங்கள் கூட இல்லைனாலும் வேற அணியில் இருந்தாலும் அம்மாவின் தொண்டர்கள் என்கிற முறையில் அவர்கள் திமுகவிற்கு செல்வது துரதிஷமானது பட் அதுக்கு காரணம் பழனிசாமியின் செயல்பாடுகள் தான் என்பதை நான் அந்த எல்லோருக்கும் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன் சொல்றேன் எங்களை பல கூட்டணிகளிலிருந்து எங்களை அணுகுகிறார்கள் கடந்த பல இருந்து கூட்டணிக்காக இரண்டு மூன்று மாதங்களாகவே அணுகினார்கள் நான் ஒரு கூட்டணியில் இருக்கும் பொழுது ஏற்கனவே இந்தியில் இருந்தப்ப பேசுவது முறையாக இருக்காது என்று செப்டம்பர் மூணாம் தேதிக்கு பிறகு பல கட்சிகளை சேர்ந்தவர்கள் என்னை அணுகிறார்கள் அவர்களோட வந்து ஒரு பேச்சுவார்த்தை தான் நடந்து கொண்டிருக்கிறத தவிர அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எங்கள் கட்சி முக்கிய நிர்வாகிகளோடு எல்லாம் தான் ஒரு முடிவு எடுக்க முடியும் அது எல்லாமே இனிஷியல் ஸ்டேஜில் தான் இருக்கு நான் எந்த முடிவு எடுக்கல அதுதான் உண்மை அதை நீங்க நம்புறீங்களா இல்லையோ இத வந்து டிசம்பரோ ஜனவரியோ ஆகும் இன்னும் சில புதிய மாற்றங்கள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு ஆனா ஒன்றை மட்டும் சொல்றேன் நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறுகிற கூட்டணி உறுதியாக வெற்றி கூட்டணியாக இருக்கும் எங்களை தவிர்த்து விட்டு ஒரு கூட்டணி வெற்றி பெற முடியாது என்பதுதான் சூழ்நிலை இல்ல சார் பல கட்சிகள் எங்களோட பேசிட்டு இருக்காங்க அதுல வந்து நான் இந்த கட்சி அந்த கட்சின்னு சொல்ல விரும்பல முடிவுக்கு வந்த பிறகு அப்பதான் நாகரிகமாக இருக்கும் அதிமுகவில் இருந்து பல நிர்வாகிகள் அதிருப்தியில ஓபிஎஸ் அவர்கள் அணியில இருக்கட்டும் திமுக சேர்றாங்க எடப்பாடி பழனிசாமி இருக்கக்கூடிய நீங்களும் உங்களுடைய கட்சியில அவங்களை இணைக்கிறதுக்கு எந்த முயற்சியும் எடுக்கலையா இல்ல அவங்க எது விரும்பலையா நல்ல கேள்வி நீங்க கேட்டது எங்களோட பல பேர் தொடர்புல தான் இருந்தாங்க ஆனா பழனிசாமியை வீழ்த்துவதற்கு திமுக தான் சரியான இடம் என்று நினைத்துதான் அவர்கள் சென்றிருப்பதாக தான் நினைக்கிறேன் அவங்க விரும்புகிறேன் எங்களோட தொடர்பில் இருக்கிறவங்க தான் எல்லாரும் எங்களோட தொடர்பில் இருக்கிறவங்க தான் டேரெக்டாக இல்லைனாலும் டேரெக்டாக எங்களோட தொடர்பில் இருக்கவங்க தான் எங்களோட நட்போட இருக்கிறவங்க தான் அவர்கள் வந்து தி பழனிசாமியை வீழ்த்தனம்னா நாளைக்கு அது வந்து சரியான இடம் திமுக என்று அவர்கள் நம்புவதால் தாங்க சொல்கிறேன் மேரி பா சோடா ஹா ட்ரெஸ் மெரிபா